அதிகமாய் ஒரு வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது, தேவ பக்தி இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் அது எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது. தேவ பக்தி அப்படிங்கிறது அற்பமானதல்ல, அற்புதமானது. புதிய நம்பிக்கைகள், தைரியங்கள், சூழ்நிலையில உங்களுக்கு என்ன தேவையோ அதை தேவ பக்தி கொடுக்கிறதா இருக்கிற. பலன் தேவையா? பலனை கொடுக்கும். பணம் தேவையா? பணத்தை கொடுக்கும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை தேவ பக்தி உங்களிடத்தில் கொண்டு வருகிறதா இருக்கிறது. எப்படி நாம் கற்றுக்கொண்டிருப்போம் அப்படின்னா, தேவ பக்தினாலே ரொம்ப பாடு நிறைஞ்சது அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் வித்தியாசமா சொல்ல விரும்புறேன். ஆமா, தேவ பக்தி கொஞ்சம் பாடு உள்ளதுதான். என்ன பாடுனா வெளிப்பாடு உள்ளது. தேவ பக்தி எங்க இருக்குதோ அங்க வெளிப்பாடுகள் உண்டாகும். வெளிப்பாடு உண்டான அந்த பாடும் நீக்கப்படும். சூழ்நிலைகள் ரெவலேஷன் வரும்போது அங்க சில அசைவு உண்டாகும். எப்பேற்பட்ட பாடுகளும் தேவ பக்தியினால் உண்டாகிற வெளிப்பாடினால் அது நீக்கப்படுகிறதா இருக்கிறது.